வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதாவது ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. இந்த ப்ளூ கலர் கல் இருக்குது பாருங்கள், அந்த கல்ல இருந்து இந்த சீமக்கரு வரை மொத்தம் ஒரு 250 அடி முகப்பு மட்டும் இருக்குது. இந்த தோப்புக்கு 2 பாதை இருக்குது. இது வந்து தார் ரோடு, இன்னொரு ரோடு வந்து மண் ரோடு இருக்குது. அந்த குறுக்கு அப்படி வரணும். இது இங்கே ஒரு கேட் இருக்குது, ஆனால் அதை அவங்க யூஸ் பண்ணல. அந்த குறுக்க உள்ள பாதையில் தான் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க, போயிட்டுருக்காங்க. இந்த இருக்கு பாருங்கள், உள்ளே ஒரு சின்ன வீடு ஒன்று இருக்குது, ஒரு போர் இருக்குது, 2 ஃப்ரீ சர்வீஸு, ஒரு கேணி. இது வந்து எங்கே இருக்குன்னா நத்தம் பக்கத்தில் சிறுகுடி. சிறுகுடியிலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா 2 கிலோமீட்டர். 3 ஏக்கர் 25 சென்ட். உள்ளே வந்து வாழை போட்டிருக்காங்க. தென்னை மரம் எல்லாமே வந்து நார்மல் வயசு தான், ரொம்ப வயசான மரம்லாம் கிடையாது. நல்லா ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கு பாருங்கள். டைரெக்டாக ஓனர்கிட்டே நீங்கள் பேசலாம். சிறுகுடியிலேருந்து வந்தால் 2 கிலோமீட்டர் தான். பாருங்கள், இடம் நல்லா அருமையாக இருக்குது. இதோட ரேட்டு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு செண்டு வந்து 35,000 சொல்கிறாங்க. பேசிக்கலாம். ஒரு செண்டு 35,000 பேசிக்கலாம். 3 ஏக்கர் 25 சென்ட் இருக்குது. தென்னை மரங்கள் தான் ஃபுல்லாக இருக்குது. தேக்கு மரம் அங்கங்கே வச்சுருக்காங்க. என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.